நாலு டைப்பான குளவி. அடுத்த பூச்சியோட முட்டைக்குள்ள முட்டை வைக்கிற குளவி, அடுத்த பூச்சியோட புழுவுக்குள்ள முட்டை வைக்கிற குளவி, அடுத்த பூச்சியோட கூட்டு புழுவுக்குள்ள முட்டை வைக்கிற குளவி. குளவில நாலு டைப். குளவி இருந்தாலே வயல்ல உங்களோட புழுவை பத்தி கவலையே பட வேண்டாம். மூன்றரை லட்சம் ஜாதி. ஆனா இந்த குளவியை எப்படி வயலுக்கு கொண்டு வரணும்? அங்கதான் நம்ம சொன்ன முதல் பாயிண்ட்டுக்கு போயிடும். நீங்க மெயின் பயிர் என்ன வேணாலும் பண்ணுங்க, மெயின் பயிரை சுத்தி வரப்பு முழுக்க தட்டை பயிருன்னு சொல்ற காராமணிய நட்டு வச்சிருங்க. தட்டை பயிருன்னு சொல்ற காராமணிய திங்கிறதுக்கு அசுவனின்னு சொல்ற சாறு உறிஞ்சும் பூச்சி நூத்து கணக்குல இல்ல ஆயிர கணக்குல தட்டை பயிரோட இலைக்கு பின்னாடி வந்து உக்காந்து தட்டைப்பயிரை திங்க ஆரம்பிக்கும். அந்த அசுவினிய பார்த்த உடனே நான் சொல்லி இருக்கிறது உங்களுக்கு ரெண்டு நல்லது செய்யற பூச்சி தான் சொல்லியிருக்கேன். ஒண்ணு செலந்து, இன்னொன்னு குளவி. அது போக நூத்தி இருபது வகையான நன்மை செய்யும் பூச்சிகள் வயல்களுக்குள்ள அலையுது. நூத்தி இருபது வகையான நன்மை செய்யும் பூச்சிகள். இந்த நன்மை செய்யும் பூச்சிகள் எல்லாமே தட்டப்பயிர்ல இருக்க அசுவினிய திங்கிறதுக்கு உங்க வயலுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இவங்க பூரா வந்து உங்க வயலோட வரப்புல உக்காந்துட்டா இவங்க தான் உங்க வயலுக்கான பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ், எல்லை பாதுகாப்பு படை.